இப்போ வந்து இந்த மூணு தலைப்பு பற்றி பேசினாங்க. அதாவது பக்தி, ஞானம், சமுதாய பணி, இதெல்லாம் பண்ணினார் ஆதிசங்கரர். அதனால தான் அவர் அதிகமாக வலியுறுத்தியது இதுதான் அப்படின்றார்கள். இதெல்லாம் வலியுறுத்த வேண்டும் என்றால் ஒரு இடம் நன்றாக இருக்க வேண்டும் இல்லையா? நல்ல சமையல் வேணும் அப்படின்னா அதுக்கு நல்ல அடுப்பு இருக்கணும், கிச்சன் இருக்கணும், அப்பதான் நல்ல சமையல் கிடைக்கும். இப்போ வந்து நல்ல ஞான மார்க்கம் உருவாக்கணும், நல்ல பக்தி மார்க்கம் உருவாக்கணும், நல்லபடியாக சமுதாய பங்களிப்புன்னா தேசம் நன்றாக இருக்கணும். ஆப்கானிஸ்தான்லையும் பாகிஸ்தான்லையும் போய் ஏதாவது பேச முடியுமா? நிம்மதியாக ஏதாவது பண்ண முடியுமா? இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஜோக்கு வாஜ்பாய் பேசும்போது சொல்லுவார், ஒரு ஃப்ளைட்டு ஃபுல்லாக பாகிஸ்தான்லேருந்தும் ஆப்கானிஸ்தான்லேருந்தும் நிறைய பேர் பேசஞ்சர்ஸ் ட்ராவல் பண்ணுறாங்களாம். நீங்கள்லாம் எதுக்கு இந்தியாவுக்கு வரீங்கன்னு கேட்டாராம். நான் வந்து டென்டிஸ்ட்டை பார்க்கணும், பல் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னா, ஏன் அங்கே பல் டாக்டரே கிடையாதா, அதுக்கு போய் இந்தியாவுக்கு வரணுமா, நியூ டெல்லி வரணுமாண்ணா? அங்கே தான் வாயே திறக்கக்கூடாது அப்படின்னா. ஏன்னா அங்கே ஒரு டெமோக்ரஸி அப்படிதான், அது ஒரு ஜோக்குக்கு சொல்லுவான். அதை மாதிரி எங்கே எப்படி வந்து ஒரு அமைதியான இடம் இருக்கின்றதோ அங்கே தான் இந்த பக்தி மார்க்கத்தை உருவாக்கலாம், ஞான மார்க்கத்தை உருவாக்கலாம், சமுதாய பங்களிப்பை உருவாக்கலாம். காலத்திலேயே அதற்கு முன்னாடி இந்த தேசம், நம்ம தேசம் எப்படிப்பட்ட தேசமாக இருந்தது, ஆதி காலத்திலிருந்தே எல்லா பங்களிப்பும் கொண்டு.